Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிகினர்ஸ் வந்து கமெண்ட்டில் கேட்குறது என்னென்னா, மத்தி மீன் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். மத்தி மீன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு குழம்பு ஒன்று பண்ணிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணிவிட்டு குழம்பு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கிலோ மத்தி மீன். நான் வந்து இப்போ மத்தி மீன் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து கடைகளே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது வந்து நம்ம வேண்டான்னு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணுறவங்க இருப்பாங்க. அது எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான். முதல்ல என்னென்னா, அந்த செதில் இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் இப்படி உரிச்சு எடுக்கணும். அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி எடுத்துடணும். நல்லா ஐஸில் வச்சதுனால அது வந்து நமக்கு வரமாட்டேங்குது. இப்போ நம்ம வயிறு வந்து இந்த பக்கம் நீங்கள் சிலர் வந்து சிசர் வச்சு வெட்டிக்குவாங்க. இந்த மாதிரி கூட நீங்கள் சிசர் வச்சு வெட்டிக்கோங்க வயிற்றுக்கிட்ட. இந்த இடத்துல வந்து நமக்கு இந்த மாதிரி வெட்டி இருந்தால் மட்டும்தான் இந்த செதில் வந்து நமக்கு கரெக்டாக பிச்சு எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், இந்த மாதிரி வயிற்றுக்கிட்ட வெட்டிட்டிங்கன்னா இந்த செதிலோடு சேர்த்து இதை எடுத்துடலாம். அப்படியே குடலோட அந்த செதிலை இப்படி எடுத்து இந்த இடத்துல மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே வந்துடும். இது குடலெல்லாம் எடுத்தாச்சா, எடுத்து நல்லா அந்த உள்ளே இருக்க அந்த கருப்பு மாதிரிலாம் இருக்கும், ரத்தம் வந்து தேங்கி இருக்கிற மாதிரி, அதெல்லாம் எடுத்துடணும். நான் கடைசியில் கழுவுறேன், இப்போ வந்து கழுவ முடியாது. எல்லாத்தையும் இந்த மாதிரி செதிலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடலாம். கண் வந்து இருக்கலாம், குழம்பு வைக்கிறதுக்கு இந்த கண் இருக்கலாம். நம்ம பொரியெல்லாம் வறுக்கெல்லாம் செஞ்சோம்னா அந்த கண் இருந்ததுன்னா வெடிக்கும். அதை வந்து நான் தனியாக பிரித்து எடுத்துருவேன். ஆனால் குழம்புக்கு போடுறப்போ கண்ணோட சேர்த்து போட்டுருவேன். அப்புறம் கத்தி எடுத்து இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வச்சுக்கணும் மீன். நம்ம இப்படி வச்சு இப்படி இது பண்ணோம்னா வராது. இப்படி ஆப்போசிட் சைடு வச்சுட்டு கத்தி வச்சு இதை செதிலெல்லாம் எடுத்தோம்னா நல்லா வந்துடும். நல்லா அந்த தலை வரைக்குமே பார்த்திங்கன்னா செதில் இருக்கும். இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் வச்சு இந்த மாதிரி செதிலெல்லாம் இப்படி எடுத்தால் தான் வரும். பாருங்க, கடையிலனா பெரிய கத்தி வச்சு சரக்கு முறை இழு இழுத்துருவாங்க. நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறப்போ சின்ன கத்தி வச்சு நல்லா பொறுமையாக, என்ன தான் அவங்க க்ளீன் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி செதிலெல்லாம் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா. அவ்வளோதான், எல்லாம் ரெடி. இப்போ உங்களுக்கு இந்த இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வெட்டி எடுத்துருவோம். இந்த சதில் இருக்கிற கையெல்லாம் வெட்டி எடுத்துட்டு அவ்வளோதான். மீன் வந்து எப்பயுமே நல்லா கழுவிடணும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? இது வந்து நம்ம கடைசியில் தண்ணி இன்னி ஊற்றி உப்பெல்லாம் தேய்ச்சி நல்லா கழுவுவோம். அந்த அப்போ வந்து நல்லா வந்துடும். நான் வந்து வாழை வெட்ட மாட்டேன், அப்படியே போட்டுருவேன். உங்களுக்கு தேவைன்னா வாழை வந்து சீசர் வச்சு இப்படி வெட்டிக்கோங்க. ஆனால் நான் மற்ற மீன்ல எல்லாம் வெட்ட மாட்டேன், இப்படியே வச்சுக்கிற வேண்டியது. அவ்வளோதான், இவ்வளோதான் மீன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். இப்போ எல்லா மீனையும் க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி வளைஞ்சு வயிற்றுக்கிட்ட வர்றப்போ இங்கே கொஞ்சம் தடிமனாக ஒரு இடம் இருக்கும் பாருங்க, அந்த பிச்சு எடுத்துட்டிங்கனாலே உங்களுக்கு கையே போதும், கத்தி தேவையே படாது பிச்சு எடுக்கிறதுக்கு. பெ பெரிய மீனுங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அதுக்குள்ளே அப்படியே விட்டால் எப்படியே எடுத்துடலாம். இந்த மாதிரி இருக்கிற மீன் நல்லா நீட்டாக மீன் வந்து ஒரு சுத்தமாக கழுவுனோம்னாலே நமக்கு ஆசையாக இருக்கும் meen kulambu சாப்பிட்றப்போ. பெரும்பாலும் நான் meen kulambu யார் வீட்லேயுமே சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. ஏன்னா நான் வந்து meen kulambu நானாக கழுவி நானாக செஞ்சால் தான் எனக்கு பிடிக்கும். கண்டிப்பாக மீன் வந்து எடுத்திங்கன்னா அந்த உள்ளே இந்த இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இந்த செதில் கண்டிப்பாக எடுத்தே எடுத்துடணும். அதுதான் கசக்குன்னு சொல்லுவாங்க. இது எடுக்காமல் நம்ம மீன் செஞ்சோம்னா அவ்வளோதான், மீனே நல்லா இருக்காது. பாருங்கள், சிசர்லாம் தேவையில்லை, தேவைன்னு இல்லை நமக்கு.
இல்லை, அது எப்படின்னு சொல்கிறேன்.
அது கத்திலேயும் எடுத்துல.
இதை கழுவி எடுத்துறேன் ஃபஸ்ட்.
நல்லா பதமான கத்தி வச்சுக்கிட்டோம்னா போதும், அது நம்மளே வெட்டி எடுத்துடலாம் சைடில் இருக்க செதிலுங்களை பூரா. எல்லா மீனையும் இதே போல் நல்லா கழுவி நான் இப்போ இதெல்லாம் பண்ணிவிட்டு மீன் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவணும் கடைசி. இப்போ நம்ம செதில் குடல்லாம் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வச்சுட்டு கடைசியாக எல்லாத்தையும் இதே போல் கழுவி எடுத்துட்டு மறுபடியும் உப்பெல்லாம் தேய்ச்சி நம்ம கழுவணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நிறைய பேர் எல்லாருக்கும் சமைக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து எப்படி மீன் கழுவுறது, எப்படி இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ நம்ம வீட்டில் அஸ்மாவே எடுத்துக்கிட்டோம்னா அஸ்மாவுக்கு வந்து மீன் கழுவுற நான் கூடயே இருந்து பார்த்ததுனால அஸ்மாவுக்கு தெரிஞ்சுக்கும். அந்த மாதிரி தெரியாத பிள்ளைங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் சொல்லி கொடுக்குறேன். உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். மத்தி மீன் வாங்கலாம், எப்படா நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கவே தேவையில்லை. மத்தி மீன் க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸி. பாருங்கள், செதில் குடல் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இது கூட கல் உப்பு நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்து நல்லா இதை வந்து இப்படி இப்படி தேய்க்கணும். அப்போ இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா மீன் வந்து பல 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 பலன்னு ஆயிரும். இப்போ கழுவலாம்.
அவ்வளோதான். ஒரு டைம் வந்து நல்லா அந்த குடலுக்குள்ளே இருக்க கருப்பு, குடலில் இருக்க அழுக்கு இதெல்லாம் இருக்கான்னு பார்த்து கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மொத்தமாக போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக மீன் வந்து பல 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 பலன்னு இருக்கும். ரெண்டு மூணு தடவை நல்லா அந்த தண்ணி வந்து நல்லா சுத்தமாக இருக்கிற மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா மீன் வந்து கழுவியாச்சு. நான் முதல்ல சொன்னேன், வாழை வந்து நான் அந்த அளவுக்கு வெட்ட மாட்டேன், முழுசாகவே வச்சுக்குவேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா, அதனால வாழை வெட்டிட்டா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது, ஒரு முழுக்கியாக இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அதனால நான் வாழோடையே வச்சுக்குவேன். வால் போடுறதுனால எந்த கெடுதலும் கிடையாது, நல்லது தான். உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வெட்டி போட்டுக்கோங்க. இப்படி தான் மத்தி மீன் வந்து க்ளீன் பண்ணணும். அதாவது நான் இப்படி தான் அந்த மீன் வந்து க்ளீன் பண்ணுவேன். நம்ம கழுவுறது மட்டும் நல்லா சுத்தமாக கழுவி நல்லா அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் நம்ம கழுவி எடுத்து செதிலுங்களை எல்லாம் நீட்டாக கழுவி எடுத்துடணும். அப்போ மீன் வந்து வேறு லெவலில் இருக்கும், பார்க்குறதுக்கு அப்படியே பல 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 பலன்னு இருக்கும். இப்போ இந்த மீனில் ஏதாவது ஒரு குழம்பு செய்வோம். இப்போ mathi meen kulambu பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆறு போல் பூண்டு, இருபது போல் சின்ன வெங்காயம், இதை வதக்கிடுவோம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். நல்லா தக்காளி பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வதக்கி விடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ ஆற வச்சுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்கின மசாலா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இதை சேர்த்துடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ அரைச்ச மசாலா இதில் சேர்த்துடலாம். மசால் போட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு இருபதுலேருந்து முப்பது செகண்டுக்குள்ளே இது போல் நல்லா மசால் போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதில் புளி தண்ணி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சி இதில் சேர்த்துட்றேன். குழம்புக்கு தேவையான தண்ணி, தேவையான உப்பு, அவ்வளோதான். கலந்து விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா அந்த மசாலோட பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துடலாம்.
மீன் போட்டதுக்கப்புறமா நல்லா கரண்டியை வச்செல்லாம் ரொம்ப கல கலன்லாம் கலந்துட்டு இருக்கக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக அப்படியே அமுத்தி விட்டால் போதும். நல்லா ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி நல்லா ஃபுல் ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி விட்டுட்டு அடுப்பை இப்போ ஃபுல் சிம்மில் வச்சு நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், மீனும் நல்லா வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் வேக வச்சோம்னா மீன் வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் இப்போ அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சும்மா எடுத்தெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டோம்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால் அப்படியே விட்டுறலாம். அருமையான ஒரு mathi meen kulambu ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இதே போல் மத்தி மீன் க்ளீன் பண்ணிவிட்டு இதே மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்கள் வீட்டில் உங்களுக்கு உங்கள் சமையலை தவிர வேறு யார் சமையலுமே சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோ அருமையாக எங்கள் வீட்டு சமையல் தான் பெருசு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு இருக்கும். டேஸ்ட்டும் சரி, மீன் கழுவுற சுத்தத்தையும் பார்த்துட்டு அப்படி சொல்லுவாங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.